பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய். படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திமுக எவ்வளவு பெரிய கட்சி, அதனால தனிச்சு நிக்க முடியுமா? நாங்க பாருங்க தனிச்சு நிக்கிறோம். அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, 10 கட்சி கூட்டணியோடு நிக்குது, நாங்க பாருங்க தனிச்சு நிக்கிறோம் அப்படின்னு சண்டியர்த்தனமா ரெண்டு கையை தூக்கி நின்று ஒருத்தர் பேசிட்டு இருக்கார் தமிழ்நாட்டு மேடையில. நான் மதுரை மக்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் தமிழர் கட்சிக்கு சார்பாக நாம் தமிழர் கட்சிக்கு பகிரங்கமா ஒரு சவால் விடுறேன். இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க இருந்தாலும் சரி, அல்லது இளைஞர் பட்டாலும் அவங்க கொள்கையை எடுத்துட்டு போறது சரி இப்படி நம்புற கூட்டமா இருந்தாலும் சரி, நான் ஒரே ஒரு கேள்வியை அல்லது பத்திரிகை தோழர்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். நீ உண்மையிலே தனிச்சு நிற்கிறியா? 40 தொகுதியில் நீ தனிச்சு நிற்கிறியா? விழுப்புரம் தொகுதியில் நீ அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் யார்? களஞ்சிய உன் கட்சியினுடைய உறுப்பினரா? இயக்குனர் களஞ்சியம் உன் கட்சியினுடைய உறுப்பினரா? அவர் தனியா ஒரு இயக்கம் வச்சிருக்கிறார், தமிழர் நல பேர் இயக்கம்னு ஒரு இயக்கம் வச்சிருக்கிறார். அந்த இயக்கத்தோடு கூட்டு வச்சு நீ அறிவிக்கப்பட்ட வேட்பாளரை திரும்ப பெற்றுட்டு அவரை வேட்பாளரை நீ அறிவிச்சிருக்கிற. ஆனா தமிழ்நாட்டு மேடையில நீ என்ன பேசிட்டு இருக்கிற? நான் தனிச்சு நிற்கிறேன் 40 தொகுதியில. ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுட்டு அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கேங்கிறதே சொல்றதுக்கு வெக்கப்படுறேன்னா, ஒண்ணு அந்த கட்சி அவ்வளவு தீண்டத்தகாத கட்சியா நீ நினைக்கிறியா? அல்லது அந்த கட்சியோட கூட்டணி வச்சவரு நம்மளோட கூட்டணி வச்சுக்கிட்டோம், கூட்டணி வச்சதை மறைச்சிட்டு அவர் பேசுறாருன்னா இயக்குனர் களஞ்சியம் சுயமரியாதை அற்றவரா? இந்த கேள்வியை மதுரை மண்ணில் நாங்க எழுப்புறோம். ஏன் உண்மையை மறைக்கிற? ஏன் உண்மையை மறைச்சு நான் தனியா நிக்கிறேன்னு பேசுறேன்? பாஜக 500 கோடி ரூபாய் எனக்கு கொடுக்குது, அதிமுக எனக்கு 1000 கோடி ரூபாய் கொடுத்துரு, நான் கூட்டு சேர்ந்தா நீ பேசுறிய. பேரம் அந்த அளவுக்கு தான் முடிஞ்சதா? பேரம் படியிலையா? அந்த சந்தேகம் வருதுல பொதுமக்களுக்கு. அப்போ ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்கீங்களா? இந்த கேள்வி வருது இல்ல. தமிழ்நாட்டு வீதிகள்ல இதுவரைக்கும் தேர்தல் காலத்துல இவ்வளவு அநாகரிகமான அரசியல்வாதிகளை தமிழ்நாடு பார்த்தது இல்ல. அவ்வளவு தூரத்துக்கு பேசுறாங்க, நான் தான் தமிழன். அப்ப நாங்களாம் யாரு? நாங்களாம் யாரு? 80 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரனான கலைஞரை மிகவும் கொச்சையான முறையில அருவருக்கத்தக்க வகை, இது தேர்தல் காலம்ங்கிறனால திமுக தொண்டர்கள் ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்க. தேர்தல் காலம் நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஆபத்து தமிழ்நாடை காப்பாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய மிக பெரும் பொறுப்பு திமுக தலையில் இருக்கு. அதற்காக திமுக தொண்டர்கள் பொறுமையா இருக்கிறாங்க. ஆனா நீ எல்லை மீறி பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லை மீறி பேசிட்டு இருக்கிறீங்க. ஒரு அளவுக்கு தான் பொறுமை. என்ன பேசுறீங்க? இன்னைக்கு புதுசா ஒருத்தர் கிளம்பி இருக்கார், கச்சத்தீவை தாரா வார்த்துட்டாங்க. 50 வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு செய்தி எடுத்து பேசிட்டு இருக்கார். நான் அதற்கு இந்த மதுரை மண்ணில் அதுக்கு விடை சொல்றதா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மதுரை மண்ணுல உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசிட்டு அந்த கட்சியில பொதுச் செயலாளர் இருந்த எங்க ஐயா சுபவீ கூட இருந்த தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய தலைவர் ஐயா நெடுமாறன் அவர்கள் 2 நாளைக்கு முன்னால் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். ஒரு வலையொலிக்கு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அவர் இவங்க எல்லாம் வயிற்று பொழப்புக்கு தமிழ் தேசியம் பேசுறாங்க கிடையாது, இவங்களுடைய வசதிக்காக தமிழ் தேசியம் பேசுறவர் அவர் கிடையாது. அவர் சொல்லியிருக்கார். இன்னும் சொல்ல போனா தலைவர் கலைஞரை அவரை போல கூடுதலாக விமர்சிச்சவங்க யாரும் கிடையாது. திமுக அவரை போல மிக கடுமையாக எதிர்த்தவங்க யாரும் கிடையாது. ஆனால் அவர் 2 நாளைக்கு முன்னால் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கார் வலையொலிக்கு. கச்சத்தீவு விவகாரத்தில் கலைஞரை குற்றம் சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. கலைஞரை எந்த வகையும் குற்றம் சொல்லுங்க, ஆனா கச்சத்தீவு விவகாரத்தில் கலைஞர் குற்றம் சொல்ல முடியாது. நாடாளுமன்றத்தில் அவ்வளவு தூரம் அவர் பேசியிருக்க போராடி இருக்கிறாங்க திமுகவை சேர்ந்தவர்கள் செழியனும் அங்கு அன்றைக்கு உறுப்பினர்கள் இருந்த தோழர்களும் மூக்கையா தேவர் அதற்காக பேசியிருக்கிறார். பல சுற்று பேச்சுவார்த்தை பிரதமரோடு இந்திராவோடு நிகழ்த்தியிருக்கிறார். அவருடைய சக்திக்கு அப்பாற்பட்டவர் அந்த கச்சத்தீவு விவகாரத்தில் கலைஞர் பணியாற்றியிருக்கிறார். ஆனால் அதிகாரம் என்பது ஒரு மாநில முதலமைச்சருக்கு இல்ல. ஏன் இங்க நெடுமாறன் சொன்னார் அப்படின்னா, இந்த கூட்டத்தில் அதுவும் மதுரையில பேசுறேன்னா, அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஐயா நெடுமாறன் தான். அவருக்கு தெரியாதது வயிற்று பொழப்புக்கு தமிழ் தேசியம் பேசுற உங்களுக்கு தெரியுமா? வயிற்று பொழப்புக்கு தமிழ் தேசியம் பேசிட்டு இன்னைக்கு 2 கையை உசத்தி பேசிட்டு இளைஞர்கள் தவறான வழிக்கு திசை திருப்புறதுக்கு, மடைமாற்றம் செய்யறதுக்கு, தவறான பாதை கழிச்சு செல்றதுக்கு இன்றைக்கு அப்பட்டமான பொய் சொல்லிட்டு இருக்காங்க மேடையில. இன்னைக்கு எத்தனை செய்திகள் விரிவா பேசுறதுக்கு ஐயா தயாரா இருக்கிறாங்க. அதனால வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் உறுதி செய்யப்பட்ட வெற்றி வேட்பாளர் ஐயா சு வெங்கடேசன் அவர்களுக்கு அரிவாள் சுத்திய நட்சத்திரம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றியை பெற்றுத் தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.